Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். பதினோராம் இடத்துல குரு வருகிறார். பதினோராம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறது ஒரு நல்ல அமைப்பு. ஏற்கனவே பத்தில் இருக்கையில் தொழில் கஷ்டங்கள் இருந்திருக்கும். இப்போ அந்த தொழில் கஷ்டத்துலேருந்து நீங்கி பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கீங்க. பதினோராம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. எதிர்பார்த்த விஷயங்கள்ல நிம்மதிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல் பதினோராம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. எடுத்த முயற்சிகளில் நல்ல வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால நன் நல்ல ஒரு சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நல்ல முயற்சிகள் செய்யுங்க. நல்ல முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கண்கூட நன்மைகள் நடக்கக்கூடியதை பார்க்க முடியும். ஏன்னா பதினோராம் இடமும் நல்லா இருக்குது. மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கிறார். அப்போ மூன்றாம் இடத்தை குரு பார்க்கையில முயற்சிகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. சகோதர ஒற்றுமைகள் மேலோங்கும். அதே போல் சிறுதூர பயணங்கள், கொஞ்சம் தூரத்தில் போயிட்டு வரக்கூடிய ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டருக்குள்ளே போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் உண்டாகும். முயற்சிகள் நல்ல நிலையில் ஏற்படும். ஒரு நல்ல ஒரு அமைப்புகள். அதே போல் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கிறார். அஞ்சாம் இடத்தை குரு பார்த்தால் கல்வி அமைப்புகள் மேலோங்கும். கல்வியில் ஒரு நல்ல ஒரு நிலை எட்டலாம். உயர்கல்விகள்லாம் நல்லா படிக்கலாம். நல்ல சிந்தனைகள், தூய சிந்தனைகள் உங்களுக்கு உண்டாகும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை குரு ஏழாம் பார்வையாக வலுத்து பார்க்கக்கூடிய நிலையில நல்ல அமைப்புகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தை அமைப்புகள், குழந்தை இல்லைன்னு ஏக்கத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த வருஷத்துல குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். குருபலம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. நல்ல குழந்தைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் தாய் தந்தை சம்மதம் இல்லாமல் சிம்மராசிக்காரவங்க திருமணம் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து நல்லா இருக்காது. திருமணத்துக்கான அமைப்புகள் சிம்மராசிக்காரவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இல்லாத அமைப்புகள் இருக்குது. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும். சிம்மராசிக்காரவங்க காதல் திருமணம் பண்ணுறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அம்மா அப்பாவை எதிர்த்து காதல் திருமணம் பண்ணாதீங்க. அம்மா அப்பாவோட ஆதரவோட எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல தான் சிம்மராசிக்காரவங்களுக்கு மேன்மை உண்டு. தாய் தந்தையருடைய சொல்லை தட்டாமல் செய்யுங்க. அதே போல் தாய் தந்தையை நல்லா கவனிச்சுக்குவீங்க. மறுதிருமண முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் மறுதிருமணமும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள நிகழ் நிகழ்ந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சண்டை சச்சரவுகள்லாம் தீரப்போகுது. எளிதில் உங்களுக்கு தீர்ப்புகள்லாம் உங்களுக்கு சாதகமாக வரப்போகுது. நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய காலம் இது. சிம்மராசிக்கார அமைப்புகள் இருக்குது. பதினோராம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறது ஒரு நல்ல அமைப்பு, ஒரு வாய்ப்பு. எடுத்த காரியத்தில் வெற்றியும் முன்னேற்றங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது.
அஷ்டம சனியின் பிடியிலேருந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகி வந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால அதுக்கும் கொஞ்சம் நன்மையை செய்யக்கூடிய இந்த வருஷத்தில் எல்லாமே நல்லதாக அமைஞ்சால் தான் ஒருவருக்கு நல்லவைகள் நடக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு நல்லதை செய்கிறதுக்கு இந்த வருஷம் ரெடியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவுறதுனால ஒரு நல்ல ஒரு நிலைகள் ஏற்படும். அதனால ஏழை மக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யுங்க. நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.